ரீ-ரிலீஸாகும் கில்லி படம் ப்ரீ புக்கிங்கில் செய்து வரும் வசூல் எவ்வளவு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இயக்குனர் தரணி இயக்கத்துல தளபதி விஜய் நடிப்புல இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த படம் தான் கில்லி. இந்த படத்துல விஜயுடன் இணைந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா, பிரகாஷ் ராஜ், ஆசிஸ் வித்யார்த்தி ஆகியோர் வந்து நடித்திருந்தாங்க. வித்யாசாகர் இந்த படத்துக்கு இசையமைத்திருந்தார். தெலுங்குல வெளிவந்த ஒக்கடு படத்தின் தமிழ் ரீமேக்காக கில்லி இருந்தாலும் பல மாற்றங்களை செய்து சற்று வித்தியாசமான திரைக்கதையிலே இந்த படம் வந்து எடுத்திருந்தார் இயக்குனர் தரணி. விஜயின் திரை வாழ்க்கையில பிளாக் பாஸ்டர் திரைப்படங்களை ஒன்றாக இருக்கும் கில்லி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு உலகளவில் மாபெரும் வசூல் சாதனை படைத்தது. இதுவரை ரீ ரிலீஸ் ஆன படங்களே அதிக வசூல் செய்த படம் என்கின்ற சாதனையையும் கில்லி படைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபதாம் தேதி மீண்டும் கில்லி படத்தை ரீ ரிலீஸ் செய்கின்றனர். இதற்கான ப்ரீ புக்கிங் கடந்த சில நாட்களுக்கு முன் தொடங்கிய நிலையில இதுவரை உலகளவில் பார்த்தீங்கன்னா ரூபா பத்து லட்சம் வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.